வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இன்றைக்கி 17/8/2024 இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம ஷூட்டிங் போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தா திருவள்ளூர் விருகம்பாக்கம்லேருந்து 42 கிலோமீட்டர். ஸோ நேரமாக எந்திரிச்சு போயாச்சு. நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டே போயிட்டுருந்தேன். நீங்கள் மேக்கப் போட்டு பார்த்துருக்கீங்க, கண்ணில் காஜல் போட்டு பார்த்துருக்கீங்க, லிப்ஸ்டிக் போட்டு பார்த்துருக்கீங்க, ஹேர் ட்ரெஸ் பண்ணி கூட பார்த்துருக்கீங்க ஆட்டோவில். பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி நெயில் பாலிஷ் போட்டு போகிறேன். ஸோ உங்ககிட்ட அதனால தான் மீதி பேலன்ஸில் 3 விரல் வைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் ஃபுல்லாக வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் மேக்கப்பும் கவர் பண்ணிட்டேன். கொக்கோ கோலா கம்பெனியை பார்த்துருப்பீங்க. என்னென்னா கண்மை மட்டும்தான் வைக்கல. ஸோ கொஞ்சம் டைம் இருக்குன்றதுனால அங்கேயே போய் ஸ்மூத்தாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். நம்ம கடை கடை குடுகுடுன்னு வந்த இடம் தான் பாருங்கள். நம்ம டைரக்டர், நம்ம மேனேஜர் 2 பேரும் இருந்தாங்க. MM சில்க்ஸ், திருவள்ளூர் MM சில்க்ஸ் பாருங்கள். கடையோடு நான் காட்டுறேன். So 42 kilometres up and down வந்து 84 84 kilometres.
Good morning, good morning. Hey hi, good morning. Good morning, good morning அம்மா, குட் மார்னிங்.
Good morning வச்சாச்சு. பிரகாஷ் அண்டு நம்ம கோ டைரக்டர் பிரேமி அம்மா.
எப்படி யார்?
பிரேமி அம்மாவோட பேட்டி இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இது வந்து கடையோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் ரெடி ஆகிட்டு மேலே வந்தோம். இப்போ இதை ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. So first floor, second floor ஃபுல்லாக பாய்ஸுக்கு, தேர்ட் ஃப்ளோர் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ என்ட்ரன்ஸில் இப்படி ஒரு விநாயகருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு நல்லபடியாக ஷூட்டிங் நடக்கணும்டா கடவுளேன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போயாச்சு.
மார்னிங்.
எல்லாரும் welcome பண்ணிவிட்டு நம்ம போவங்காட்டியும் ஷூட்டிங்.
ஆ, நான் பக்காவா ஹேர் ட்ரெஸ்ஸே பண்ணல.
இங்கே என்ன பிரச்சனைனா 9 o'clock தான் கடை ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் ஏசி போட மாட்டாங்கங்க, வெறும் ஃபேன் மட்டும்தான். இன்றைக்கி நம்ம போன நேரம் வந்து ஷட் டவுனு. ஸோ சனிக்கிழமைன்றதுனால ஷட் டவுன்.
என்னம்மா?
இன்றைக்கி மாத கரண்ட்டு. ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டோம் பயங்கரமாக.
ஆமாம்மா, ஏன் என்னாச்சு? பிரேமி அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
உங்களோட ஒர்க் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்மா.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னீங்க நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில்?
அம்மா, இந்த 60 வயசு, 60 வருஷம்மா.
60 வருஷமா.
ஆமாம், இருக்கேன்.
60 வருஷமாக சினிமாவில் தான் இருக்கீங்க. எத்தனை படம் பண்ணியிருக்கீங்க?
நான் 1000க்கு மேலே தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, ஒரியா எல்லாமே பண்ணியிருக்கேன்.
ஓ, ஆ ஆ, 1000க்கு மேலே.
1000க்கு மேலே பண்ணியிருக்கேன்.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரோடும் நடிச்சிருக்கேன். என்டி ராமராவ், எம்ஜிஆர், சிவாஜி, நாகேஸ்வர ராவ் எல்லாரோடும் நடிச்சிருக்கேன்.
எல்லாரோடையும் நடிச்சு. ம் ம் உங்களோட சேர்ந்து உமா இதை பிடிங்க, இப்படி பிடிங்க, இங்கே பிடிச்சிக்கோங்க. இவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணதில் எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா 1000 படம் நான் நடிப்பேனான்னு எனக்கு தெரியாது, 1000 சீரியல் நான் நடிப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஸோ 1000 சீரியல் நடித்து இத்தனை பேரோட டாப் ஹீரோவோட நடித்து கன்னடம் லாங்குவேஜ், கொரியா இதெல்லாம் சொல்கிறாங்க. அதோட சேர்ந்து இப்போ தமிழில் வந்து நம்ம மருமகளோட சேர்ந்து நடிக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷமா.
ஆமாம், thank you so much. இவங்களை நான் வந்து நம்ம சில் வித் ஜீவியில் பேட்டி எடுத்து காட்டி ஆகணும். அன்றைக்கி 60 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பிரமிச்சிட்டேன். ஸோ அப்படின்னு ஒன்று எனக்கு அம்பிகா அம்மாவுக்கு அடுத்து எனக்கு வந்து என்ட்ரி என்ன சொல்கிறது இம்பேக்ட் ஆனது இவங்க தான் வந்து. ஸோ இவங்களை பேட்டி எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை உங்களுக்காக ஷோ பண்ணுறேன். தேங்க்யூமா.
Thank you, thank you.
Thank you.
எப்படி ஸ்டைல் வந்து பிரேமியமாக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்கிறாங்க. டைரக்டர் சார், உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு ஷார்ட் வீட்டில் எப்போ சமைக்கும் போதா?
சமைக்கும்போது காலையில் எழுந்திரிச்சு
சமைக்கும் போது வீட்டில் காலையில் எந்திரிச்சோடனே இந்த மாதிரி ஒரே ஒரு சின்ன கிளிப்பு ஹேர் ஸ்டைல் போட சொல்கிறாங்க. டைரக்டர் சார், இதை நீங்கள் பார்ப்பீங்களான்னு தெரியாது, டைரெக்டாக சொல்ல முடியல, நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். என்னைக்காவது பார்த்தா நீங்கள் வந்து யார் அது, என்ன ஒரு அபாய குரல் கேட்குது?
மணி 9 ஆகுது.
இது ரெண்டாவது வாட்டி நான் வருகிறேன் இந்த சீரியலுக்கு. ஏசியே போட மாட்டாங்க இங்கே, கேட்டால் பட்ஜெட் ப்ராப்ளம்னு சொல்லிடுவாங்க. இது வந்து 3 ஃப்ளோர் கொண்டை கடை. ஹீரோக்கு ஷார்ட் வச்சுட்டாங்க பாருங்க. ராகுல் டைரக்டர், பன்னீர், ஹாய். ஏய், நான் உன்னை பயங்கர அழகாக காட்டுறேன்டா.
ஸோ பாருங்க, இதுதான் கேமராமேன் இளையராஜா, இவன் நம்ம பையன்.
உங்களையும் தான். உங்களோட சஜஷனில் உங்களோட ப்ரொஃபைலில் அவன் போகிறான்.
என்ன ஒரு
ஏய் என்னடா
இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, என்ன என்ன சொல்ல வர்றீங்க?
சார், உங்களை தான் அழகழகாக காட்டிட்டு இருக்கேன்.
எல்லாருக்கும் இதே டைலாக் சொல்றாங்க, நம்பாதீங்க.
ஏய்
ஆர்டிஸ்ட்லாம் தெரியுற மாதிரி இப்படி இல்லை, சைடில் வேணாம்.
கேமரா டேரக்டர் அப்படியே இங்க கூப்பிடலாம்.
முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்ற மாதிரி முதல் ஷாட் நாங்கள் தான் வாங்கிடுவோம். ஸோ அதில் எனக்கு கொஞ்சம் பெருமை.
ஹேர்
ஸ்டைல் நல்லா தானே இருக்குன்னு நானும் கொஞ்ச நேரம் வந்து தலையை சீவாமல் பக்கத்தில் கண்ணாடி இருந்ததுனால நானே நான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு பார்த்தேன், கொஞ்சம் டைம் கிடைக்கல, சரி வேணான்னு விட்டுட்டேன்.
பியூட்டிஃபுல் கோவா கப்பல் பார்த்துருக்கீங்களா? கோவா போய் பார்க்க முடியாது, அதனால நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். இந்த கப்பலுக்கு சொந்தக்காரர் இப்போ இவர் தான். வணக்கமுங்க.
வணக்கங்க. கப்பல் நடுவில் நின்றுச்சுன்னா தள்ளி விடணும்.
அந்த வேலையை இவர் பார்ப்பாரு.
நம்ம அருவி மேனேஜர் ராஜ்குமார் சார் இதை எங்கேயாவது ஒட்டி காட்டி ஆகணும்னு இடம் தடவி ஒட்டி காட்டிட்டார் பாருங்க.
நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் கோவா கப்பல். சரி பாருங்க, இதுதான் கப்பல். யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் கோவா கப்பல். பார்த்தீங்களா? உங்களுக்காக நாங்கள் பிரித்து காட்டியிருக்கோம்.
கோவாலேருந்து பிடிச்சிட்டு வந்து.
கோவாலேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம். நாங்கள் கோவா போக முடியல, அதனால் கோவாலேருந்து உங்களுக்காக பிடிச்சிட்டு வந்து நாங்கள் காட்டியிருக்கோம். இந்தாங்க சார், பத்திரமா வச்சுக்கோங்க.
Thank you madam, நன்றி madam.
Okay okay. யா, இந்த வேர்ல்டு கப்பில் கப்பு வாங்கின மாதிரிலாம் காட்டிகிட்டு இருக்கீங்க. பாருங்கள் மக்களே, இதெல்லாம் கோவாலேருந்து வாங்கிட்டு வந்து நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். யாராவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கப்பல்
யாருக்கும் நான் தரமாட்டேன். இவன் தான் வாங்கிட்டு வந்தான். இதில் எது எடுக்கலாம்?
ஏய் கத்தில
இதுதான் எனக்கு பிடிச்சிக்குது, இதை எடுத்துக்கிறேன்.
அது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. சூப்பர்.
இதுதான் நான் எடுத்துப்பேன், எனக்கு இதுதான் பிடிச்சிக்கு. Okay,
Take whatever colour you want.
whatever you want.
இல்லை.
ஏதோ ஒரு
ஏய், எதுக்குடா கப்பலில் போக போறியாடா சுரேஷ்? சுரேஷ் கப்பலில் போக போறியாடா?
ரெட்டு.
ஏ, அவனுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டோம்.
சரக்கு வேணா சரக்கு எடுத்துக்கலாம்.
சரக்கு வேணாம்.
இது இஸ் பாருங்க சரக்கு,
திருப்பி மேக்னெட் தான்.
திருப்பி பாருங்க மேக்னெட்டு. எங்கள் அம்மா எடுத்துகிட்டு போனால் செருப்பால் அடிப்பாங்க.
நைஸ்.
இது வந்து ஷூ, இது ஷூ.
எல்லாமே அழகான.
இது ஷூவா?
இங்க பாருங்க, ஷூ மாதிரி.
ஷூ மாதிரியா?
இது சூப்பர் தான். That is only one colour தான், லைட் ப்ளூ.
ஏய் ஷோடா, ஏய் ஷோ ஐயா, ஏ உன் கலருக்கு மேட்ச்சு.
Yeah, man. Oh, yeah.
ஏய் நான் ஏ என் கலருக்கு மேட்ச்சு.
ப்ளஸ் அந்த கலர் வந்துடும்.
ஏ இதான் எனக்கு பிடிச்சது, வேறு எதுவும் பிடிக்கல.
தான் அது அப்படியே போட்டு இல்லை, அது ஓ வந்துச்சா? ஓகே, எங்க ஓட்டலாம்? அதெல்லாம் அப்படின்னு கம்ம ஓட்டலாம்.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தான்.
சூப்பரா வெயிட் இது வந்து தேவையில்ல, அதெல்லாம் கேட்கவே இல்லை.
நைஸ்ண்ணா, தேங்க்யூண்ணா. எவ்வளோ ஆச்சுண்ணா?
அதெல்லாம் மிஞ்சி போனால் நான் 1000 ரூபா இருக்கும். ரொம்ப கம்மி தான். இல்லை, இது நம்ம வந்து ஏதோ ஒரு இது இருக்கு.
ஓகே, அவ்வளோதான். நான் கோவா போகாமே எல்லாம் உங்ககிட்ட காட்டிட்டேன் மக்களே. அவ்வளோதான், போங்க எல்லாம். நான் சூஸ் பண்ணியிருக்கிறது இது,
இந்த கலர் ரொம்ப தான் இருக்கும்.
அதே மாதிரியே ஒட்டிக்கிறது தான்.
நல்லா தான் இருக்கும்.
ஓகே, இல்லை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
தெரியுதா?
நான் இதுதான் ஃபைனலாக எடுத்திருக்கேன். இது எடுக்கலான்னு தான் பார்த்தேன். ஐயோ அம்மா,
இது அந்த கட்டுக்கிட்டே இருக்கும் போட்டு. ஏய்,
நல்லா தான் இருக்குல்ல.
உங்கள்கிட்ட கம் இருக்கா?
இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக முடிஞ்சதுனால நம்ம வந்துட்டோம் 8:15க்கு. வந்த உடனே கிடச்ச ட்ரெஸ்ஸை எடுத்து மாற்றிக்கிட்டு அந்த உடனே தேதி கிழிச்சங்க. இன்றைக்கி தேதி தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், 17/8/2024. காலையில் நேரமாக போகிறதுனால கிழிக்கலை. வந்த உடனே இவ்வளோ பாத்திரத்தையும் நான் கடகடன்னு குடுகுடுன்னு விளக்கி வச்சுட்டேன். ஸோ அது பாருங்கள், நல்லா தண்ணி சொட்டும். ஏன்னா இப்போ தான் விளக்குனாங்கிறது சாட்சி. வந்த வேகத்துக்கு விளக்கி வச்சுட்டேன். விளக்கி வச்சுட்டு நாளைக்கு சண்டேன்றதுனால நான் கடைக்கு போய் சில திங்ஸ் எல்லாம் வாங்கணும். என்னென்ன இருக்குன்னு இனிமேல் தான் செக் பண்ணணும். இப்போதைக்கு பூனை வந்து என்கிட்ட சாதம் கேட்டுச்சுங்கிறதுக்காக பாருங்கள், சூடாக ஆற வச்சு
சாதத்தை போட்டுட்டு ஒயிட் பேஸ்ட் போட்டு கீழே இருக்கிறதெல்லாம் அடைச்சி விட்டுட்டேன்.
மணி 9:20. வீட்டுக்குள்ளே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். துணியெல்லாம் மடித்து வச்சுருக்கேன். இதோ பாருங்கள், கடைக்கு போயிட்டு வந்தேன். ஒரு 7:45 அந்த மாதிரி வந்துட்டேன். ஸோ இஞ்சி பூண்டு, தக்காளி, நெய் பாட்டிலு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், விப்ரோ, புதினா, கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் தான். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு 17/8/2024 நம்மளோட கோவா பேக்கேஜ் வரைக்கும் அங்கே இருக்குது பாருங்கள். நான் காட்டுறேன் வீடியோவை. ஸோ பூ இருக்குன்னாவே கண்டிப்பாக ஷூட்டிங் போயிட்டு வந்திருக்கேன். காக்காவுக்கு சாதம் வச்சு வச்சுருக்கேன். வந்து இவ்வளோ பாத்திரம் விளக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட டைம் கேப்பே இல்லாமல், ரெஸ்ட் இல்லாமல் எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நாளைக்கு நிச்சயமாக சண்டேன்றதுனால நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கும். நாளைக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். ஸோ இப்படி தான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரா ஒர்க்கோட எஃபெக்டோடு போயிட்டு தான் இருக்கேன். எங்கேயாவது போகணுன்னாலும் நம்ம போயிட்டு வந்தும் ரெஸ்ட் எடுக்க முடியல. ஏன்னா நாளைக்கு பண்ணாலும் நான் தான் பண்ணணுன்றதுனாலே நான் அந்த டயர்டோட டயர்டாகவே 84 கிலோமீட்டர்ஸ் அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். அன்னைக்கு அலைஞ்சிட்டு வந்துட்டும் நான் இவ்வளோ வேலை பண்ணிவிட்டு இப்போ தான் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்திருக்கேன். குளிச்சுட்டு, பட் குளித்த மாதிரியே தெரியல, அவ்வளோ டயர்டு, முடியல. ஸோ எனிவே நாளைக்கு என்ன பண்ணுன்றது நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Love you so much. Take care. Bye.